தேசிய மக்கள் சக்தியினுடைய வடமராட்சி கிழக்கு வேட்பாளர்கள் தங்களுக்கு கட்சியால் அநீதி அளிக்கப்பட்டிருப்பதாக ஊடக அறிக்கையில் தெரிவித்திருந்தார்கள் இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த எனக்கு தெரிஞ்சவர்கள் வேட்பாளர்கள் தடை செய்யப்பட்ட மீன் முறைகள் செய்யாட்டாலும் அவர்கள் அவர்களுக்கு பின்ன அவர்களே ஆதரவாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் அவர்கள் செய்யாட்டாலும் அவர்களுக்கு அவர்கள் போட்டியிட்டவர்களே ஆதரவாளர்கள் செய்கிறார்கள் மூலம் தெரியும் வேட்புமனு தாக்கல் செய்த காலத்துக்குள்ளாங்க இந்த சிலருக்கு வந்து அப்ப அந்த அந்த அனுமதியை எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு கூட்டிக் கொண்டு போன ஒரு வேட்பாளர்கள் சொல்லுங்க கிழக்காசெய்யப்பட்ட மீன் குடி முறை தடை செய்ய வளர்ப்புற அமைச்சர்களை சொல்லியும் அப்ப அவர் தலைக்காக சீட்டை அவர் தான் அவரெல்லாம் கொண்டு போய் தடை செய்யக்கொண்ட முறைக்கான மீன் குடி முறையை எடுத்து கொடுத்தாரு நானும் தெரிஞ்சு கொண்டேன் பேருக்கு தலை கேட்ட அப்ப அங்க போட்டிட்டு வர அழுந்தாரு எல்லோரும் வகையில் அவர் அந்த போட்டியிட்ட வேட்பாளர்கள் நீரதிகார சட்டவிரோதமான தொழிற்சாலை ஈடுபட்டவர் இல்லது அவர்களின் ஆதரவாக ஈடுபட்டிருக்கிறார்கள் அவர்களிடம் தங்களுக்குரிய அநீதி இழைக்கப்பட்டது என்பதுக்காகத்தான் சிந்தபடி தேர்தல் இல்லை தங்களுக்கு அந்த சீட்டை வழங்கப்பட்டிருந்தால் இந்த கடைசி மட்டும் அவர்கள் பதவி கொடுக்காததால்